THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கிளாசிக் சினிமாவில் கவித்துவத்தின் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர் கவியரசர் கண்ணதாசன் என்றால், தனது தெய்வீக குரலால் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர் டி எம் சவுந்தரராஜன். ஆனால் நான் எழுதிய ஒரு பாடலை இப்படி பாடிவிட்டீர்களே என்று டி எம் எஸ்ஸிடம் கண்ணதாசன் கோபப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சிவாஜி கணேசன் சாவித்ரி ஜோடியாக நடித்து வெளியான படம் ratha thilagam. இந்தியா சீனா போரை மையமாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்த இந்த படத்தை தாதா மிராசி இயக்கியிருந்தார். கண்ணதாசன் கதையில் வெளியான இந்த படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரித்திருந்த நிலையில் கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் எட்டு பாடல்கள் இடம்பெற்றிருந்தது. அனைத்து பாடல்களையும் கண்ணதாசனே எழுதியிருந்த நிலையில் ஐந்து பாடல்களை டி எம் சவுந்தரராஜன் பாடியிருந்தார். சினிமாவில் கவிஞர், தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்ட கண்ணதாசன் அனைத்து துறைகளிலும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் சினிமாவில் பாடகராகவும் வாயசைத்து நடித்துள்ளார். அந்த வகையில் ratha thilagam படத்தில் கல்லூரி ஆண்டு விழாவில் முன்னாள் மாணவர் முத்தையா பாடல் பாடுவார் என்று சொன்னவுடன் கண்ணதாசன் கோட் சூட் போட்டுக்கொண்டு அழகாக பாடலுக்கு வாயசைத்திருப்பார். அந்த பாடல்தான் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடல். இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் கண்ணதாசன் தோன்றிய அந்த பாடலும் ஹிட் அடித்தது. பாடல் ஹிட் அடித்தாலும் பாடலை உண்மையாக பாடிய டி எம் எஸ் மீது கண்ணதாசன் கோபமடைந்துள்ளார். ratha thilagam படம் வெளியான பிறகு கண்ணதாசன் எந்த அரசியல் மேடைக்கு சென்றாலும் நீங்கள் பாடிய அந்த பாடலை பாடுங்கள் என்று பலரும் கேட்டுள்ளனர். இதை கேட்ட கண்ணதாசன், அந்த பாடலை நான் பாடவில்லை, டி எம் சவுந்தரராஜன் தான் பாடினார், நான் வாய் மட்டும்தான் அசைத்தேன் என்று கூறியுள்ளார். ஒரு இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, செல்லும் இடமெல்லாம் இதே போல கேட்க கண்ணதாசனும் சளைக்காமல் விளக்கம் அளித்துள்ளார். அதன் பிறகு ஒரு நாள் டி எம் எஸ்ஸை சந்தித்த கண்ணதாசன், ஐயா டி எம் எஸ், எம்ஜிஆருக்கு அவர் மாதிரியே பாடிட்டீங்க, சிவாஜிக்கும் அவர் மாதிரியே பாடிட்டீங்க, அதே மாதிரி எனக்கும் என்னை மாதிரியே பாடிட்டீங்களே, ஏன் இப்படி பாடினீங்க என்று செல்லமாக கோபப்பட்டுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.